Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பதிவை பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் முருகப்பெருமானின் திருவருளோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. லைக், அதேமாதிரி இந்த பதிவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நிறையா இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். உணர்ச்சி, ரத்தம் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகனே. செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைன்னா ஜீவராசிகளுக்கு ஒரு தெம்பே வராது. சக்தி பூமியோட பையன், அதுதான் பௌமன்னு பேர். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில அதிக அற்புதமாக ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா தனுசு ராசிக்கு வரப்போறார். ஆல்மோஸ்ட் தனுசு ராசியும் அவரோட நட்பு கிரகமான குருவோட வீடு தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிரயாணம் பண்றார். தனுசு ராசிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னாலே பாக்யஸ்தானம், அற்புதமான இது. அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார் காலச்சக்கர தத்துவத்தின்படி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாட்டிலேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ அதெல்லாம் விலகி இப்போ நல்லபடியான சுபிக்ஷம் ஏற்படும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இது மட்டும் ஏன் ஷார்ட் பீரியட் உங்களுக்கே தெரியும். தனுசு ராசினாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு பாதம், ஒரே ஒரு பாதம் தான் அங்கே இருக்கு. அப்போ உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாதத்தில் சஞ்சாரம் பண்றதுனால தான் இந்த ஷார்ட் பீரியட். அந்த வகையில் இந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பௌமன்னா ஏற்கனவே சொன்னேன், பூமியின் மைந்தன்.
இந்த பூமியின் மைந்தன் செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் வந்து எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, யோகம் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வீடு உண்டு. சாதாரணமாகவே இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னு அந்த இதில் பிறக்கிறாங்க பாருங்க, மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், மேக்சிமம் அவங்க வந்து சொந்த வீட்டில் இருப்பாங்க. இல்லை ஒரு காணி நிலமாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி, ஐந்து பத்து குடையவன். போன ஜென்மத்தில் நீங்கள் எந்த தொழிலை தொட்டீங்களோ அதோட கண்டினியூவேஷன் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆசிரியராக இருந்துருந்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்திலையும் நீங்கள் ஆசிரியராக பணிபுரிவீங்க. ஒரு மருத்துவராக இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலையும் மருத்துவராக இருப்பீங்க. உங்களுக்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவரும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தை கொடுக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அப்போ இந்த ஐந்து பத்துக்குடைய அதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா ஐந்தாம் இடத்துல ஆட்சி அமைத்து உட்கார்ந்தார். குழந்தைகளின் மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருந்தது. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்க போயிடுத்து, வெளியூர் போயிட்டு படித்துடுது, அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் குழந்தைகளுக்கு. ஆன்மீக பயணங்கள், திடீர்னு ஒரு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரேள், குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே அற்புதமாக உங்களுக்கு முடிஞ்சுது. அதெல்லாம் பெரிய பாக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு தெளிவாக சொல்லலாம்ல வெளியில, குழந்தை என்ன படிக்கிறான், அவன் லண்டனில் படிக்கிறான், இந்த படிப்பு படிக்கிறான், அந்த படிப்பு படிக்கிறான், மேல் படிப்புக்காக போயிருக்கான். எவ்வளோ பெருமை. உயர் படிப்புனாலே அது பெரிய விஷயம். கல்வியே பெரிய விஷயம், அதிலும் உயர்கல்வி. ஆக இந்த பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி அமைத்து உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த செவ்வாய் பகவான் இப்ப எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வர்றார். உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் வேற ஏழாம் பார்வையா பார்த்துட்டு இருக்கார். அற்புதம். உத்தியோகத்துல உங்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். ரொம்ப நாளாக கேட்டுருக்கள் ஒன்றும் பதவி உயர்வு ஏதாவது ஒன்று, அது கண்டிப்பாக கிடைக்கும். அமே சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை இதெல்லாம் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பேன், ஆட்டோமேட்டிக்காக சாங்ஷன் ஆகிடும், டப் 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 டப்னு. அதே மாதிரி உங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த முயற்சிகளை எடுப்பீர்கள், அதற்குண்டான ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு ஒரு கடன் இழக்கிறதுக்கு ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் அடைச்சிடுவேள். அற்புதமாக செவ்வாய் ஹோரையில் அடைச்சிடுங்கோ, கடன் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அதுமாதிரி தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா இப்போதான் சனீஸ்வர பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சுட்டார்.
ஒன்பதாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். என்ன விரயஸ்தானத்துல குரு பகவான் அவரும் வக்கரத்துல தான் இருக்கார். அதனால செலவு பரவாயில்ல, கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆனா இப்ப இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றது அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு கொண்டு போவார். இந்த நேரத்துல பூமி யோகம் உண்டாகும். மனை, வீடு, அதை கட்டின வீடு, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இந்த மாதிரிலாம் டக்குன்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது மட்டும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அதாவது நமக்கு சக்தி வந்துடுது அப்படிங்கிறதுக்காக கண்ணாபின்னான்னு இறங்கக்கூடாது. புரியுதா? சக்தி வந்துடுதுன்னு சொல்லிட்டு கண்ணாபின்னான்னு கோதாவில் இறங்கக்கூடாது. கோதான்னா குஸ்தி, இறங்கக்கூடாது. கரெக்டாக பார்க்கணும், எப்படி நடந்துக்கணும், என்ன ஏது அதெல்லாம். ஏன்னா இந்த கேது வந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். இதில் தொழில் ரீதியாக, நண்பர்கள் மூலமாக, குடும்பத்தில் நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவன் மூலமாக, நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவி மூலமாக, அவங்க உறவினர்கள் மூலமாக ஒரு ஞானத்தை கொடுப்பார். ஓஹோ, இப்படிப்பட்டவர்களா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க தெளிவாக. அதனால தான் சொல்கிறேன், எல்லா விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கோங்க, கவனம் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிடுவீங்க. அதுமாதிரி எதிர்பாராத ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக வெளிநாட்டுக்கு போயிடுவா படிக்கிறதுக்கு. அதே மாதிரி தொழிலுக்காக சில வேலைகளை செய்வீங்க. தொழில் வியாபாரத்துக்காக ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்கும். அதுமாதிரி எதிர்பாராத ஒரு லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தொழில் வியாபாரத்தில். அது எப்படி சுவாமி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதிர்பாராத லாபம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அதிகமாக இருக்கும், அதற்குண்டான லாபத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள். அதுமாதிரி நண்பர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பா. அதுமாதிரி இந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் அதிக அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கிற அதேமாதிரி ரியல் எஸ்டேட்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பொற்காலம்னே சொல்லலாம். டப்புன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல லேண்டு வாங்கி பிளாட்டு போடுவா, டக்கு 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 டக்குன்னு வியாபாரம் ஆகிடும். எங்கேயோ தள்ளி இருந்தால் கூட வியாபாரம் ஆகிடும் நல்லபடியாக. ஆக இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் இந்த காலகட்டம். அதுமாதிரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறதுக்கு ஒரு விலை உயர்ந்த பொருள் இதெல்லாம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிர பகவான் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் வரும்போது கொடுப்பார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் நாலு பதினொன்று கூடைய அதிபதி, அவரோட நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார்? ஐந்து பத்து கூடைய அதிபதி. ஆறாம் இடத்துல இருந்துட்டு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார்.
ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் இப்ப பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திராடம் நட்சத்திரத்துல பயணம் பண்ண போறார். உத்திராடம் ஒரு பாதம் தான் அங்க இருக்கு. ஸோ அந்த நட்சத்திரத்துல நட்சத்திர சாரத்துல இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ற நேரத்துல வருமானம் ஒன்றை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். நீங்க எப்போ கொடுத்த கடன் கூட இப்ப திரும்பி வந்துடும், அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி குடும்பத்துக்கு என்னென்ன முக்கியமான வேலைகளோ அதெல்லாம் செய்வீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. வேல்மாறல், வேல்மாறல் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்க. அது அற்புதமான ஒரு ஸ்லோகம். அதை நீங்கள் சொன்னாலே ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், மனசுல தெளிவு கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகும். அதுவும் ஆறாம் இடத்துல அற்புதமாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் பரிபூரணமாக உங்களுக்கு ஒரு நன்மையை செய்வார். ஆக வேல்மாறல் படிங்கோ, பிரமாதம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலேயே உங்கள் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.